மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
நீங்க தானே சார் ஸ்டண்ட் மாஸ்டர்?
ஆமா ஆமா
அந்த படத்தை பத்தி ஏதாவது, ஏன்னா கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் பாம் இதெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆமா, நான் தான் பண்ணேன். அது பிச்சாபுரம் ஃபாரஸ்ட்ல போய் சிதம்பரத்துல அதெல்லாம் பண்ணி பாம்ஸ் இது பண்ணி எல்லாம் இது பண்ணி ரொம்ப ரிஸ்க் ஷாட்டெல்லாம் எடுத்தேன்.
இல்ல, சிதம்பரம் தான் சார்.
அப்புறம் போட்டில் வந்து இவர் எம்ஜிஆர் வந்துட்டாருன்ன உடனே சும்மா போட்டு, அந்த சின்ன போட்டில் ஒரு ஆயிரம் போட்டுங்க அங்கே வந்துடுச்சு. அந்த ஊர்க்காரங்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இது என்ன பண்றது, நாளைக்கு ஃபைட் எடுக்கணுமே, என்ன பண்ண முடியும் அப்படின்னு. எடுக்கலாம் என்ன அப்படின்னு, என்ன அப்படின்னு ஃபைட் எடுக்கிறது பெரிய வத்தல் இருக்குல்ல, தோணி, தோணி பெரிய தோணி வர வச்சு ரெண்டு தோணியை அதுக்கு மேல பலகை போட்டு அதுக்கு மேல செட்டு போட்டு நம்ம நடு தண்ணியில வச்சிடலாம். இப்போ சின்னதுல இருக்கிற எல்லாம் இப்படிதான் இருப்பான். அந்த சின்ன போட்டுங்க இப்படி வந்து பார்த்தான்னா கூட தெரியாது என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு ஒன்றும் தெரியாது. கேமராவுக்கும் அவங்க வரமாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்குமண்ணே அப்படின்னு. அப்படியே செய்யலாமே, ரெண்டு வத்தல் கொண்டாட சொல் அப்படின்னு கடலூர்ல இருந்து ரெண்டு வத்தல் பெரிய வத்தல் கொண்டாந்து, அதுக்கு வேற ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்து அவர் தான் பலகெல்லாம் அடிச்சு அதுல ஒரு செட்டை போட்டு இது பண்ணி பெரிய இது அமக்கலம் பண்ணி அதை ஒரு ஒரு வாரம் ஸ்டாப் பண்ணிட்டு அதெல்லாம் ரெடி பண்ண பிறகு அந்த இதை எடுத்தோம்.
அந்த ஃபைட்டு இதை எடுத்துட்டு அப்புறம் தப்பிச்சு இவர் போகும்போது அதை எடுக்கும்போது டைமிங் கொஞ்சம் தவறுன்னா அடி மேலே போட்டுடும். இவர் தாடி இதெல்லாம் வச்சுக்கின்னு இவர் வந்துகிட்டு இருப்பார். அது டைமிங் அந்த சுவிட்சு போர்டு அந்த வெடிக்கிறதுக்கு இது பண்ண வேணாம் தான். அவர் வேற யாருக்கிட்டையும் விட மாட்டேன். ஏன்னா எனக்கு டைமிங் தெரியும். அங்க அந்த கதவை விட்டு வரும்போது இங்க அமுக்குனா ஜவான்னு வெடிக்கும், அதுக்குள்ள பூந்து வந்தாங்க. அந்த மாதிரி அந்த மைண்ட்ல வச்சு அதெல்லாம் ஒழுங்கா எடுப்போம்.
வேற என்ன படம் ஸ்டண்ட் மாஸ்டரா நீங்க இது பண்ண?
அவர் படத்துக்கு சொந்தமா எனக்கு கொடுத்தது இதயக்கனி தான்.
அது ஒரு மாசம் ஒரு படம் மட்டும்.
ஆமா, பாக்கி எல்லாம் வந்து அசிஸ்டன்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் தான் இருந்திருக்கார். ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஷாம் சுந்தர்.
ஆமாம்.
அவரை ஏன் வச்சுக்கிட்டாருன்னா அவர் வந்து ஒரு சவுண்ட் இன்ஜினியர்.
ஓ.
அவர் ஃபாரின்லாம் போக போறோம், உலகம் சுற்றும் வாலிபன்லாம் போக போறோம், அப்போ அங்க போனோம்னா சவுண்ட் இன்ஜினியர் தனியா கொண்டு போக முடியாது, இவரை கூட்டிட்டு போலான்னு அது பிளான்ல தான் அவரை இது பண்ணேன் நான் அப்படின்னாரு.
ம். ம்.
சரி, அதோட தப்பு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணி அப்போ சொன்னார், இந்த மாதிரி உனக்கு தனியா ஒரு படம் கொடுக்க போறேன், அதை நீ நிறுத்தி காட்டு.
ஆமா.
அதுதான் இதயக்கனி. இதயக்கனி நிறுத்தியே காட்டினேன். விவசாயில வயக்காட்டுல சேறு சகதியில ஃபைட் பண்ணணும், அந்த மாதிரி எடுக்க போறேன். அப்ப சேத்துல போட்டு என்ன இது பண்றதுக்கு ஐடியா பண்ணிட்டியா அப்படின்னாரு. இல்லைண்ணே, வித்தியாசமா இருக்கணுன்றதுக்காக அப்படின்னு. சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பியார் இவருக்கும் அந்த ஃபைட் எடுத்தாங்க. சகதி சகதி அதில் போட்டு ரெண்டு பேரையும் பாவம் இது பண்ணி ரொம்ப நாங்கள் செஞ்சு விழுந்து காட்டி எல்லாம் இது பண்ணணும். அடிமை ஃபைட் பண்ணது வந்து அடிமை ஃபைட் பண்ணதுல வந்து ரெண்டு மூணு பேர் இந்த சர்க்கஸ்லயே இருந்தவன், அந்த சிங்கத்தோட பழகினவன் ஒரு அவன் வந்து பெங்காலி, அவன் தான் ஃபீடிங் மாஸ்டர், அவனுக்கு இந்த சிங்கத்துக்கு ஆகாரம் கொடுக்குறவன். அவனை என்ன செஞ்ச எல்லாம் இது பண்ண உடனே நமக்கு டியூட்டி சரியா அமையலையே அப்படின்னு. பெங்காலி அவனுக்குள்ள சிறப்பா நல்லா இருக்கும்.
நான் சொன்னேன், அண்ணே இந்த இந்த ஆளையே டியூப் போடலாம், ஆனா ஒண்ணும் தெரியாதியா அவனுக்கு, என்ன தெரியும், என்ன சொன்னீங்கன்னாலும் புரியாது அவனுக்கு அப்படின்னு. ஒன்றும் வேணாம், நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு, அவன் ரொம்ப அந்த இதுகிட்ட நாய் மாதிரி பழகணும், யாரு இந்த சிங்கத்துக்கிட்ட. அவனை வாழை பிடிச்சிட்டு இழுத்து இழுக்க சொன்னேன். வாழை பிடிச்சி இழுத்த உடனே கோபம் வந்துடுச்சு. அதுக்கு கோபம் வந்து திருப்பி விரட்டிச்சு பாருங்க, ஒவ்வொரு ஷாட்.
ம்.
அப்ப இப்படி இது பண்ண உடனே இவன் இப்படி மறந்துடுவான். இவர் பக்கத்திலேயே இவர் ஓ ஓடும்போது இவர் துரத்திக்கிட்டு வரும், தலைவரியா போடும். அப்புறம் கண்ணு என்கிட்ட கண்ணு கொடுத்து வச்சிருந்தாங்க. ஏதாவது இதாச்சுன்னா தான் ஃபயர் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது, ஜாக்கிரதை அப்படின்னு. ஏன்னா நீ நீ உங்களை விடவே எனக்கு சிங்கம் அப்படி அப்படின்னு. இல்லை இல்லை, ஜாக்கிரதையா செய்யணும், இது கன்னு தட்டுன்னு டபால்னு வெடிச்சிடும், பார்த்து செய் அப்படின்னு அப்படின்னு. மேலே பத்மநாதங்கிட்ட ஒரு கன்னு, மேலே நான் ஒரு கண்ணு. அப்போ விரட்டிக்கிட்டு ஓடுது. ஓடின உடனே இது பண்ண உடனே டக்குன்னு அந்த கன்னை திருப்பி பட்டு அப்படி வாயில வச்சேன். கடிச்சு அப்படி அப்படி உதறிட்டு போயிடுச்சு. அதனுடைய கோபம் அடங்கி போச்சு. அந்த மாதிரி அந்த பயங்கரமான சம்பவம் எல்லாம் ஆண்டவன் தான் காப்பாற்றிருக்கார் என் தலைவர். உயிரையே பணையம் வச்சு செஞ்சார், சும்மா சொல்லக்கூடாது. அந்த ஃபைட்டு வந்து பார்த்துட்டு நார்தன் இந்தியாவில் ராஜ் கபூர் ராஜ் கபூர் ஏந்திரிச்சு இதுல தியேட்டர்ல ஃபைட் லைன் கா ஃபைட் சூப்பர் ஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இது பண்ணாராம். அப்புறம் இங்க வந்து வந்தாரு. இங்க வந்த பிறகு கூப்பிட்டு ஹம் தேக்கா ஓ ஃபைட் தேக்கா போத் அச்சா ஹை லைன் ஃபைட் கா அப்படி இப்படின்னு இவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
எத்தனை நாள் எடுத்தீங்க அந்த ஃபைட் மட்டும்?
ஃபைட் எடுத்தது நீங்க நினைக்கும் போது மூணு மாசம். அது எப்படின்னா நாலு நாள் எடுப்போம், அஞ்சாவது நாள் சாப்பிடவே சாப்பிடாது. அதுக்கு என்ன உடம்புக்கோ என்ன இது சாப்பிடாது. சாப்பிடாத இருந்த போது என்னென்ன ஓ நை காயா மாஸ்டர் ஜி குச் நை காயா கோஷ் நை காயா அப்படின்னு அவன் ஃபீடை கொடுக்குறவன் சொல்லுவான். சொல்லணும், அவன் ஒண்ணுமே சாப்பிடலையான்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு. அவன் நான் பட்னியா இருக்கும்போது நம்ம வம்பு பண்ணக்கூடாது, தயவிட்ட விட்டு விட்டுரு அப்படின்னு. அப்படி இந்த மாதிரி இது பண்ணி அப்புறம் அதுக்கு பேரியாச்சு, அதுக்கு டாக்டர் வேற வச்சு இது பண்ணி அதுக்கு உடம்பு நல்லா ஆனு ஹெல்த் நல்லா இருந்து டாக்டர் சர்டிஃபிகேட் பண்ண பிறகு அதுக்கு ஒரு மாசம் ஆச்சு. இப்படி தள்ளி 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 போய் அதனுடைய கண்ட்ரோலு இது பண்ணிக்கின்னு ஒரு ஒரு மூணு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
சோலோ ஃபைட் அவர் கூட பண்ணிருக்கீங்களா சார்?
காவல்காரன்ல பின்னால கத்தி எடுத்து கொடுக்கும் போது சேர் எடுத்து பின்னாலேயே அப்படியே கார்ட் பண்ணுங்க அப்படின்னு. அது எப்படி நான் பார்க்காத கார்ட் பண்றது அப்படின்னு. நான் வர்றதை நீங்க ஓரக்கண்ணில் பார்க்கறது ஒரு ஷாட் எடுக்கணும் அப்படின்னா. ஓஹோ அப்படியா அப்படின்னாரு. நான் வர்றதை இப்படி குனிஞ்சு இப்படி பார்ப்பாரு. அந்த ஷாட் எடுத்ததுனால ரைட் ரைட் அப்ப சரி நீ சொல்றது அப்படின்னு பார்த்துட்டாரு. அதனால இந்த சேர் உட்கார்ந்தது கப்புன்னு எடுத்து அப்படி
சங்கர், மாலை போடணும்ல. மிஸ்டர் மணி, ஹனிமூனுக்கு எங்கேயும் போலீங்களா? ஏன் அப்படியே ஜாலியா எல்லாத்தையும் மறந்துட்டு உலகத்தையும் மறந்துட்டு எங்காச்சும் போயிட்டு வந்துடக் கூடாது?
அப்புறம் வந்து ட்ரிஃபீஸில் இது பண்ணி பார்ல ஹரிசன்டல் பார்ல இது பண்ணி அதெல்லாம் இது பண்ணி அவரும் நானும் மாறி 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 செஞ்சா உடனே செஞ்சுடுவார். சரி, ஒரு செஞ்சு காட்டணும்னா இப்படி வந்தோடனே பார்ல தூ தூக்கி இப்படி வர்றவனை ஒரு உதை, இப்படி வர்றவனை ஒரு உதை வச்சுட்டு அப்படி ரோல் பண்ணி ஏந்திரிச்சோம்னா அதை உடனே செஞ்சுடுவார். அந்த மாதிரி யாரும் பார்க்கல. ஃபைட்டில் ஃபைட்டில் அவ்வளோ சுறுசுறுப்போட ஸோ கம்போஸ் பண்ணதை உடனே செய்கிறது. சோல் ஃபைட்லையும் அப்படிதான்.
Ponmanachemmal M G R சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.